இப்ப தாட்டங்கம் அப்படின்னாக்க அகிலாண்டேஸ்வரி அப்படின்னு சொல்லிடுவோம்ல. ஏன் அகிலாண்டேஸ்வரிக்கு தாட்டங்கம் அப்படின்னு உடனே அவளை ஞாபகம் வருது அப்படின்னா, ஒரு அம்பாளுடைய கோபத்தை அடக்குவதை ஒரு அணிகலன்ல அடக்கிட முடியும். எப்படின்னு கேட்டா, அகிலாண்டேஸ்வரி வாராகியினுடைய சக்தி. அம்பாளுக்கு ரெண்டு பக்கத்துல ரெண்டு பேர் மந்திரினி தந்திரினின்னு இருப்பாங்க. மந்திரினிங்கிறவ மீனாட்சி, தந்திரினிங்கிறவ வாராகி, அவ அகிலாண்டேஸ்வரி. இந்த ராஜராஜேஸ்வரிக்கு ரெண்டு பக்கத்துலயும் அவங்க தான் மந்திராலோசனை பண்ணக்கூடியவங்க. இப்ப இந்த அகிலாண்டேஸ்வரி திருவானைக்காவல்ல கொஞ்சம் உக்ரமா இருந்தா. உக்ரம்னா கோபமா இருந்தா. அந்த கோபமா இருந்த பொழுது எதிர்த்தாப்புல எது இருந்தாலும் எரிஞ்சு போயிடுமா, எதுவுமே நடக்க விடாம படி அவளுடைய கோப அக்னி எல்லாத்தையும் தகிச்சிட்டு இருந்த போது மக்கள்லாம் பயந்தாங்களாம். இது என்னத்துக்கு இப்படி இந்த அம்மா இவ்வளவு கோபமா இருக்கிறாங்க, அவங்கள சாந்தப்படுத்துறது யாரு அப்படின்ன பொழுது ஆதிசங்கரர் அங்கு வந்த பொழுது அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி அந்த அம்மா ரொம்ப கோபமா இருக்கா, ரொம்ப அழகான தேவத்தை தான் இல்லைங்களா, ஆனா ரொம்ப கோபமா இருக்கா, அவளுக்கு எய்த்தாப்புல எது இருந்தாலும் எரிஞ்சு போகுது, ஊர் மக்கள்லாம் பயப்படுறாங்கன்ன பொழுது கவலையே பட வேண்டாம், அவளை சாந்தப்படுத்துவதற்கு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ரெண்டு காதுகள்லையும் ஸ்ரீசக்கரம் வரைஞ்ச தாட்டங்கம் அப்படின்னா பெரிய தோடு, அந்த தாட்டங்கத்தை அமைச்சு அதுல அவளுடைய கோபத்தை எல்லாம் அடக்கி அவ கண்ணுக்கு எதிர்த்தாப்புல பிள்ளையார வச்சாச்சு. எதிர்த்தாப்புல பிள்ளையார் இருந்தா அவளுடைய கோபம் இருக்குமா? தன்னுடைய குழந்தையை பார்க்கின்ற பொழுது அவளுக்கு இருக்காது இல்லையா? ஆக அந்த அம்பாளுடைய கோபத்தை அடக்குவதற்கு வழி உண்டு. நம்மளுடைய சாஸ்திரப்படி யாரு ஆதிசங்கரர் போன்ற மகா குருவால் தான் இதெல்லாம் முடியும்.